NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு சேல்ஸ் வீடியோ தாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்டா கண்டா வர கண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இப்போது மேலே ஸ்க்ரீனில் நின்றுட்டுக்கிற குதிரை வண்டி, அந்த ரைடிங்கில் ஓடிட்டு இருக்கிற குதிரை பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கத்தியவர் குதிரைங்க. கருப்பு குதிரை, கருப்பில் அருமையான ஒரு குதிரை, பொட்டை குதிரைங்க. இது வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு வயசு வந்து எட்டு வயசு ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குதிரைக்கான ஏஜு. அதோட சுழி சுழி பார்த்தீங்கன்னா ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தப்பு சுழி எதுவும் இல்லை, கைகால் சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உயரம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. குழாம்புக்கு மேலே அறுபத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. குதிரை நல்ல சாதுவான குண குணமுள்ள குதிரை, ஈத்து குதிரை. பார்த்தாக்க நான் ரெண்டு மூணு டைம் குட்டி போட்டுக்கிற குதிரைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரைக்கு கேட்குற விலை மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒன்று ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா அனுசரித்து எடுக்கலாம். இந்த குதிரை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா coimbatore மாவட்டத்தில் இருக்குதுங்க. coimbatore இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அருமையான குதிரை, சாதுவான குதிரை, பொட்டை குதிரை. இப்போது ஏன் நான் இப்போது வாங்கி வளர்த்தணும், நான் ரைடிங் ஓட்ட மாட்டேன், குட்டி இறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குதிரை வாங்கி வளர்த்துறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக ரைடிங் போயிட்டுருக்கு. தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரைடிங் வண்டி ரெண்டுமே இருக்குதுங்க. கத்திவாரில் சேரும் குதிரை. நல்லா கை கால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா நல்லா நாலு காலம் எப்படி வச்சு ஓடுது. சென்டரில் ஓடிட்டு இருக்கிற அந்த கருப்பு குதிரை தாங்க. மறுபடியும் சைடில் ஓடிட்டு இருக்கிற குதிரையால் சேல்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இந்த இந்த வீடியோ தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு அமுச்சு விட்ருந்தாங்க. அதனால் நான் சேல்ஸ் போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு குதிரை ஏதாச்சும் வ வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா இந்த நம்பரை contact பண்ணுங்கள். மேலும் நாட்டு குதிரைகளை காப்போம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye.